நூலாக அகமிடக் கொண்டாய் போற்றி. உலகாவிடக்கெட்டு வந்தே போற்றி. ஆற்றாய் எங்கும் அமர்ந்தாய் போற்றி. ஆனந்தமானது ஆனாய் போற்றி. காற்றாய் எங்கும் கலந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. உற்சாக உகந்தாய் போற்றி. புகழை அங்கும் உதானே போற்றி. வற்றாத அன்பு மகிழ்ந்தாய் போற்றி. மறுவியல் செய்யும் உகந்தாய் போற்றி. பொய்க்கால் உறவுண்டு வந்தாய் போற்றி. போதாய் எங்கு உகந்தாய் போற்றி. அச்சாத மலர் அகத்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. மறுவார் தொடர்ந்து உகந்தாய் போற்றி. மறுவியல் செய்யும் உகந்தாய் போற்றி. திருவாய் எங்கும் கலந்தாய் போற்றி. உந்தாய் உறங்கு உகந்தாய் போற்றி. திருவாய் எங்கும் உளவாய் போற்றி. யோகம் பருவம் தருவாய் போற்றி. தருவாய் எங்கும் உகந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி. வந்தென்ன செய்ய உகந்தாய் போற்றி. ஊனத்தெரிக்கும் உணவே போற்றி. ஓதிய உலகத்தாய் போற்றி. உலகத்தாத்து உணவே போற்றி. உலகக்கும் மேலாய் நின்றாய் போற்றி. காலத்தோடு உகந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. திருவாகின்ற உணவே போற்றி. யோகந்தாய் உகந்தாய் போற்றி. ஜெயாயுதம் உகந்தாய் போற்றி. கைலாயம் உகந்தாய் போற்றி. ஓதாயான உணவே போற்றி. ஓர்வாரான நின்றாய் போற்றி. தாயாகின்ற உணவே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. திருவாக்கு ஓர் உருவாய மலரே போற்றி. உள்ளத்தகத்து இழத்தாய் போற்றி. தோன்றாய் வந்து உகந்தாய் போற்றி. தங்கங்கள் அன்புடன் நின்றாய் போற்றி. போற்றி போற்றி.
அர்த்தமா பேசுறேன்.
பாவித்தாலும் ஆகும் அறுப்பாய் போற்றி. என்னும் எழுத்தும் சொல்ல அவனாய் போற்றி. மலையானே போற்றி போற்றி.
மூவாய் திருவாய் இலவாய் போற்றி. முன்னமை தோன்றி முளைத்தாய் போற்றி. தேவா தேவாம் தேவே போற்றி. செம்பேர் எங்கும் மறந்தாய் போற்றி. ஆவாடி எனக்கெல்லாம் போற்றி. அல்லல்லலி அளந்தேன் போற்றி. காவாயினக திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. இமையாய் உயிராய் இருந்தாய் போற்றி. உண்ணாமறந்தாய் இருந்தாய் போற்றி. ஓதாத உணர்ந்தாய் போற்றி. என்னாதகக்கோன் தன்னை போற்றி. இறைவாழ்வை தோன்ற ஈசா போற்றி. பன்னார் செய்முறை கேட்டாய் போற்றி. பண்பே என் சிந்தை புகுந்தாய் போற்றி. கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி. கண்ணார் அமுதக் கடலே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவபெருமானை இணைந்து விளக்குடைய திருவடி தொட்டு வணங்கிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய வழிபாடுகளை தொடர்ந்து அன்னைக்குரிய வழிபாடுகள், அம்பிகையுடைய வழிபாடுகளுக்கு குங்குமத்தை கொண்டு அர்ச்சனை செய்ய உள்ளதால் உங்களுக்கு முன்பாக உள்ள அந்த விளக்குடைய திருவடிகளிலே அந்த பூக்களை எல்லாம் கொஞ்சம் நகர்த்தி வைத்து விட்டு ஒரு வெற்றிலை எடுத்து விளக்குடைய அடிப்பாகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ஒரு வெற்ற வெற்றிலை எடுத்து விளக்கு முன்னால் வைங்க. ஏ இப்போ குங்குமத்தால் வழிபாடு செய்ய போறீங்க. குங்குமத்தால் வழிபாடு செய்கிற பொழுது பெருவிரலும் மோதிர விரலும் பயன்படுத்தணும். இங்க பாருங்க, இப்படி இந்த மூணு விரலையும் நீட்டிக்கணும். தெரியுதா? அம்பாளுக்கு வழிபாடு செய்யணும். இப்போ குங்குமத்தால் வழிபாடு செய்கிறீங்க, இப்படி செய்யணும். தெரியுதா? இப்படி திருச்சிற்றம்பலம். பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே விண்கலந்தவளே உமா முகுந்தற்கு என்றும் மூத்தவளே தயாளே.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனையெல்லாம் தரும் அன்படி என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே.
விளையாட்டு மாதிரி.
இன்று நாம விளையாட்டு மாரியம்மன் திருக்கோவிலிலே வழிபாடு செய்கின்றோம். இந்த திருவிளக்கிலே அனைத்து சக்திகளையும் எழுந்தருளச் செய்து திரு விளையாட்டு மாரியம்மனையும் மொத்தமாக எழுந்தருளச் செய்து நம்ம வழியிலும் எழுந்தருளி நாங்கள் எங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் தந்தருள வேண்டும். குங்குமத்தால வழிபாடு செய்வோம். போற்றி. ஓம் சக்தியை போற்றி போற்றி. ஓம் தீபலட்சுமியை போற்றி. ஓம் மகாலட்சுமியை போற்றி. லட்சுமியை போற்றி. ஓம் தைரிய லட்சுமியை போற்றி. ஓம் வீரலட்சுமியை போற்றி. ஓம் விஜயலட்சுமியை போற்றி. ஓம் வித்யா ஓம் காமாட்சி சுந்தரியை போற்றி. ஓம் சித்தலட்சுமியை போற்றி. ஓம் சீதாலட்சுமியை போற்றி. நிவாரணியை போற்றி. ஓம் சர்வாங்க சுந்தரியை போற்றி. ஓம் சௌபாக்கிய லட்சுமியை போற்றி. ஓம் துளசி லட்சுமியை போற்றி. ஓம் சௌபாக்கிய லட்சுமியை போற்றி. ஓம் ஆண்டநாயகியை போற்றி. ஓம் அலங்கார நாயகியை போற்றி. ஓம் ஆனந்த சுரூபிணியை.